ஆதியாத்தில் உள்ள சொற்கள் இது. நான் அதில் இருக்கிற சொற்களை இறந்த காலத்துக்கே எடுத்தீர். அதா, இந்த ஆதியாத்துல அடிப்படை சொல் அதா. ஆதியாத் சொல்ற அடிப்படை சொல் அதா. அதாண்டா மிக வேகமாக ஓடியதுன்னு கருத்து, அல்லது ஓடினான் கருத்து. அதா என்ற சொல். இந்த அத இஸ்முல் ஃபாயில் பெண்பால் பன்மையாக எடுத்திருக்கு. ஆதியத்துன் ஒருமை இல்லையா? ஆதியாத் பன் இஸ்முல் ஃபாயில் எடுத்து திரும்ப பன்மையாக்கி எடுத்திருக்கு. ஆதியாத்ன்னு சொல்லி பன்ம பெண்பால் ஆதியாத். முந்தி நாங்கள் படித்து மலிப்பும் கடைசியில் அந்த நீண்ட தாவும் வந்தா அது பெண்பால். நாசியாத்தில் பார்த்த மாதிரி ஆதியாத் மிக வேகமாக ஓடுபவைகள் என்று கருத்து. ஆதியாத். தபஹண்டா அந்த மிருகங்கள் ஓடுற நேரத்தில் நெஞ்சில வார சத்தம், மூச்சு வேகமா ஃபாஸ்டா போகுமே, அதுக்குத்தான் தபஹன்னு சொல்ற. அப்ப இந்த தபஹன்னு சொல்ல பாவிச்சையிலிருந்து தெளிவா விளங்குது மிருகத்தை குறிக்க மாட்டோம். சரியா? அப்போ ஒரு ஆதியாத்து தபஹன் மூச்சு திணற ஓடுகின்றவற்றின் மீது சத்தியமாக, மிக வேகமாக ஓடுபவற்றின் மீது சத்தியமாக. திரும்ப அவுரா நெருப்பு மூட்டுற, நெருப்பு மூட்டு அவுரா. சரியா? அதுவும் மூரியாத் நெருப்பு மூட்டுபவைகள். கதக அந்த தீப்பொறி பறக்கிற அது சொல்லு. இப்ப ரெண்டு ரெண்டு இந்த பற்ற வைக்கக்கூடிய மாதிரி ரெண்டு தட்டிப்பட்டு தீப்பொறி பறக்கிறது, அதுதான் கதகன்னு சொல்ற பாவி. சரியா? அப்ப அல் மூரியாத்தி கதஹன் தீப்பொறி பறக்க செய்பவற்றின் மீது சத்தியமாக. அல் மூரியாத்தி கதஹன். கதஹன்னு சொல்ற என்ன கருத்து இருக்கிறேன்னா அந்த ரெண்டு தட்டிப்படுற கருத்து இருக்கு. ஓ, இப்ப அந்த குதிரையோட குழம்பும் கல்லுல அடிபட்டு நெருப்பு பறக்கு, அதான் சொல்ல வரேன். கதகண்டா அதுதான் தீப்பொறி பறக்க செய்தது கருத்து கதக. அகாரண்டா படையெடுத்தா, அகார படையெடுத்து தாக்குற, அதான் அகார. அதான் இங்க முகீராத் தாக்குபவைகள். அடுத்த சொல் அசர்ண, அது வினைச்சொல்.
இவ்வளவு நேரம் வந்தது பெயர் சொல், முன்னுக்கு வந்ததெல்லாம் ஆதியாத், ஃபல் மூரியாத், ஃபல் முகீராத் எல்லாம் பெயர் சொல். அதுதானே. இங்கால அசார, அசார தான் அசர்ன வந்து அசாரன கிளப்பி விட்டுறது. சரியா? அதான் அசாரன்னு சொல்றேன். அசர்ன விளங்குதா? அசர்ன இது இறந்த கால வினைச்சொல். உண்மையில் அசாரையும் இறந்த கால வினைச்சொல் தான். அசாராண்ட இறந்த கால வினைச்சொல் இது எப்படி வந்திருக்குன்னு விளங்குதா? ஓ, பெண்பால் பன்ம, பெண்பால் பன்ம. ஃபஅல்னா தானே, ஃபஅல்ன ரஹப்ன அப்படித்தானே வரும். அதானே பெண்பால் பன்ம படுக்க அசர்ன. அங்கால ஒரு சொல்லிருக்கு, நான் இன்னும் மறந்துட்டேன். நக்க உன் சொல்லு, நக்க உன் தூசி, நக்கூனாண்டா தூசி. அசர்ன மாதிரித்தான் இந்த வசத்துன என்ற சொல். வசத்ன அசர்ன மாதிரி அப்படித்தானே. படுக்க இறந்த காலம் பன்மை. அதே மாதிரி வசத்ன உண்மையில அது வசத்த, அது ஒரு நூலை சேர்த்து வசத்ன பெண்பால் பன்மை படுக்க. வசத்தண்ட நடுவில் போனான், மத்தியில் போனான் அல்லது நடுவில் இருந்தான். அவை நடுவில் சென்றன. வசத்ன பன்ம பெண்பால். கனூத் நன்றி கெட்டவன். கனூத், கனூதண்டா நன்றி கெட்டவன். போசிர பிளந்து சிதறியது, சிதறப்பட்டது. ஹுசில வழங்குதா? ஹசலண்டா பெற்றான், ஹசல பெற்றான். அத இப்படி சத்து வச்சு பாவிச்சால் ஹசல பாவிச்சா எப்படி கருத்துவா தெரியும் தானே? உதாரணமா சொல்லுங்களேன், ரெண்டுக்கு மட்டும் வித்தியாசம்.
உடைக்கப்பட்டது ஒன்று
கசர உடைத்தான், கசர அனுபவிச்சா
உடைக்கப்பட்டது.
உடைக்கப்பட்டது அல்ல, அது சேப்பாட்டு வினை. ஒன்றுமில்லைங்க, சேப்பாட்டு வினை அமைப்பு இதுதான். சேப்பாட்டு வினை அமைப்பு ஹுஸ்ஸில, அந்த அமைப்பில்லையே. கஸ்ஸர ஹசல ஹஸ்ஸல, மறு கசர கஸ்ஸர, கத்தல கத்தல, கத்தா கத்தா.
உடைக்கப்பட்டதா?
இது நாங்கள் தப்சீரில் படித்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருந்தா.
துண்டு துண்டா வெட்டுதா? ஒருத்தர் துண்டு துண்டா
அதாங்க சூரத்துல் பக்கரால பார்த்தோம் சொல்ல. இப்படி ஆக்குன்னு அப்படி கருத்து வரும். கசர உடைத்தான், கசர நல்லா உடைக்கிறது, துண்டு துண்டா உடைத்தான். கத்தலை கொலை செய்தான், கத்தலை
துண்டு துண்டா வெட்டுற.
ஓ சித்திரவதை செய்து கொள்றது, கடுமையா கொள்ற, அப்படி கருத்து வரும். கத்த வெட்டினான், கத்த துண்டு துண்டா வெட்டினான், கடுமையாகும் சொல். ஹசல பெற்றான், ஹசல நல்லா பெற்றான், கடுமையா பெற்றான், இது அர்த்தம். அதுல சேப்பாட்டு வினைதான் ஹுஸ்ஸில பெறப்பட்டது என்று வரும். ஹபீர் என்றா பாருங்க, இல்முன் அறிவு இல்லையா, அதான் அலீமுன் சொல்ற. ஆலிமுன் என்றா அறிஞன், அலீமண்டா முபாலகாவை பார்க்கிற மிகைப்படுத்தி சொல்ற. ஆலிமண்டா சாதாரணமா அறிஞன். இந்த அமைப்புக்கு எடுத்துட்டால் இப்ப கூட்டி சொல்ற, ஆழ்ந்த அறிவுள்ளவன் சொல்ற. அது மாதிரி தான் இந்த சொல்லும் ஹபீர் என்று சொல்லும். ஹபீரு இதுதான் அடிப்படை. இது ஹிபரத்து, ஹிபரத்துன்டா நிபுணத்துவம்னு சொல்ற, ஸ்பெஷல் செய்யறோம்ல, அதான் ஹிபரா. ஹபீர் உண்ட நிபுணத்துவமாக அறிந்தவர். இப்ப இதுல பாருங்க, முதலாவது தொடங்கிக்கு வாவுல, வாவு உங்களுக்கு தெரியும், சத்தியமாக. ஒலாதியாத்தி தபுஹன், மூச்சு திணற மிக வேகமாக ஓடுபவற்றின் மீது சத்தியமாக. திரும்ப என்ன செஞ்சிக்கின்றா, அடுத்த வசனங்கள் எல்லாம் இப்படி வந்தி. ஃபல் மூரியாத்தி கதுஹ, திரும்ப எல்லாம் அப்படியே வந்தி, ஃபாவே வந்தி. ஃபல் மூரியாத்தி கதுஹ ஃபல் முகீராத்தி சுபஹன் ஃபஅசர்ன பிஹி நகா ஃபவசத்ன பிஹி ஜமன். ஃபாவே சேர்ந்து வந்தி, வா விட்டுட்டு ஃபா வந்தி. ஓ அது தொடர், அது இது நடந்து அடுத்து இது அடுத்து அது அப்படி தொடர காட்டுதான் இந்த ஃபாவு வந்து.
சரியா? இப்ப எனவே என்ன செய்யணும்டா? மூச்சு திணற மிக வேகமாக ஓடி என்று சொல்லும், ஓடி என்று சொல்லும். சரியா? எல்லாம் ஒன்றுக்கு சேர்த்து சத்தியம். மூச்சு திணற மிக வேகமாக ஓடி, குழம்புகளை அடித்து தீப்பொறி பறக்க ஓடி, அதான் பல்மூரியாத்தி கதை. சரியா? திரும்ப அதிகாலை வேளையில் தாக்குதல் நடாத்தி, என்ன அந்த பாருங்க, ஃபல் முகீராத்தி சுபுஹன். சுபுஹனடா அதிகாலை. ஓ, அதிகாலையில். ஃபல் முகீராத்தி சுபுஹன், அதிகாலையில் தாக்கி. சரியா? தாக்கி. ஃபல் முகீராத் ஃபஅசர்ன பிஹி நக்கா, அண்டா தூசியை கிளப்பி, தூசியை கிளப்பி விட்டு, ஃபவசத்ன பிஹி ஜமா, கூட்டத்தின் நடுமத்தியில் போய். சரியா? நடுமத்தியில போய் தாக்கி.
அது இலவச மீனிங் எப்படி
ஓ
அதிகாலையில ஓடி
ஓ
இல்ல, மூச்சு திணற மிக வேகமாக ஓடுபவை மீது சத்தியமாக.
மூச்சுத்திறனை ஓடி தீப்பொறியை வைத்து தாக்குதல் நடத்தி தூசி கிளம்ப வச்சு அப்படி வரும்.
ம் ஓ ஓ அதிகாலை வேளையில் தாக்குதல் நடாத்தி அதனால் புழுதி படலத்தை கிளப்பி விட்டு திரும்ப பெருங்கூட்டத்தின் மத்தியில் நுழைந்து வரும்.
நடுவில்
நுழைந்து இப்பதான் முடிக்கணும். நுழைந்து விடுகின்ற குதிரைகள் மீது சத்தியமாக முடிக்கணும். சரியா? நுழைந்து விடுகின்ற குதிரைகள் மீது சத்தியமாக முடிக்கும். இன குதிரைன்றது தெளிவு, வேற மிருகங்களுக்கு பாவிக்கல. இது இவ்வளவு வேகமா ஓடுற அமைப்பு பார்த்தால், திரும்ப படையெடுப்பு என்ற கருத்தையும் பார்த்தால் அப்ப குதிரைகள் தெரியும். அப்ப இந்த சத்தியங்கள் என்ன காட்சியை காட்டுது என்றால் படையெடுப்பு கருத்து காட்டு. அது சரி தெளிவு, வேற கருத்து எடுக்கல. ஏன்னா நேரடியாக வைக்காது. பல் முகீராத் சொல் படையெடுப்புன்ற கருத்து தான் குறிக்கும். சரியா? இந்த ஓடுறத்தை வர்ணிக்கிறது இந்த ரெண்டு சொல்லும், ஆதியாத் மூரியாத். ஓடுற வேகத்தை சொல்றது ஃபாசர் நபிஹி நக்கான், தூசி படலம் கிளப்பி விட்டு ஓடு. அப்ப மிக வேகமாக ஓடுகின்ற பெரிய ஒரு குதிரை படை, குதிரை படை ஒன்றைத்தான் இங்க வர்ணிச்சிருக்கிறது தெரியும். சரியா?
தீப்பொறி பறக்கிற வேகத்தை காட்டுது சார்.
ஓ, அதுவும் காட்டு. பல்மூரியாத்து கதஹன் காட்டு. அந்த பல்முகீராத்து சுபஹன் முந்தி இருக்கிற ரெண்டு வசனமும் வேகமா ஓடுறது காட்டும். வல்லாதியாத்து தபஹன் பல்மூரியாத்து கதஹன் என்ற வசனம் திரும்ப அது தெளிவு. இப்ப அங்கால வசனம், அடுத்த வசனம் அதுக்கு பதில் சத்தியமாக என்ன அங்கால இன்னல் இன்சான லிரப்பிஹி லக்கனூத், நிச்சயமாக மனிதன் தன்னுடைய இரட்சகனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். பதில்.
சரியா? இப்படி சொல்லிட்டு பதில் என்னண்டா, இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வைன்னஹு அலா தாலிக லஷஹீத். அதற்கு அவன் சான்றாகவும் இருக்கிறான். வைன்னஹு அலா தாலிக லஷஹீத், அதற்கு அவன் சாட்சியாகவும் இருக்கான். அவனே சாட்சி, அது நன்றி கெட்டவனா இருக்கிறான்னு சொல்றதுக்கு அவனே சாட்சி. வைன்னஹு அலா தாலிக லஷஹீத் வைன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். பாருங்க, ஹுப்புல் கைர், கைரண்டாயினா செல்வம் கருத்து, நல்லது அல்ல, நல்லவை அல்ல, செல்வம் கருத்து. வைன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், அவன் செல்வத்தின் மீது மிக கடுமையான பற்று கொண்டிருக்கிறான். சரியா? அவன் செல்வத்தின் மீது பற்றுக்கொள்வதில் கடுமையாக இருக்கிறான். வைன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். சரிதானே? இப்ப அது முடிச்சு, இதுதான் பதில். அப்ப ரெண்டாவது என்னது? சத்தியம் உண்டு. சத்தியம் என்னண்டா படையெடுப்பு, படையெடுப்பு காட்சி, அதுதான் சத்தியம். இந்த சத்தியத்துக்கு பதில் என்னண்டா, மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன் ஆக இருக்கிறான் சொல்லிட்டு அதோடு சேர்த்து செல்வத்தின் மீது பற்று கொண்டவன், கடுமையான பற்று கொண்டவனாக இருக்கிறான். இப்போ மூணாவது பாதிக்கு வந்தா நாங்க மூணாவது பாதி பாருங்க. அஃபலா யஅலமு, அவன் அறிய வேண்டாமா, அறியவில்லையா? லாதானே, சரியா? அறியவில்லையா? அஃபலா யஅலமு இதா புஅசிர மாஃபில் குபூர், மண்ணறை கபூர்களில் இருப்பவை என்னது? சிதறிவிடப்படும் போது, வெடித்து சிதறிவிடப்படும் போது பட்டால் என்ன நடக்கும் என்று அவன் அறியவில்லையா? அஃபலா யஅலமு இதா புஅசிர மாஃபில் குபூர். புஅசிர மாஃபில் குபூர்ண்டா என்ன பாருங்க. மாஃபில் குபூர், கபூரில் இருப்பவை, அதாவது மனித உடல்கள், அப்படித்தானே? கபூர் சிதைந்து வெடித்து மனித உடம்புல மேல வரும், அதான் மாஃபி இதா புஅசிர மாஃபில் குபூர். அப்ப இது சொல்ல வார என்னண்டா, மனிதன் உயிர் பெற்றெழுவான், அதான் இங்க சொல்ல வார. இதா புஅசிர மாஃபில் குபூர் வஹுஸ்ஸில மாஃபி சுதூர், உள்ளங்கள் இருப்பவை பெறப்படும் போது.
வருதானே? பெறப்பட்டால் என்ன நடக்கும் என்பதனை அவன் அறியவில்லையா? அஃபலா யாலமு இதா புஅசிர மா ஃபில் குபூர், அதிலே தொடர்தான். வைதா ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், இதாவா என்ன சந்தில்ல, ஆனா தான் கருத்து தொடர். இதா ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், சதுர் என்ன சரிதானே? சதுருன் சுதூர், சதுருன் உள்ள, சுதூர் உள்ளங்கள், உள்ளங்கள் இருப்பவை பெறப்படும் போது என்ன நடக்கும் என்பதனை அவன் அறியவில்லையா? இன்ன ரப்பஹும், நிச்சயமாக அவர்களின் இரட்சகன், பிஹிம் யௌம இதில் லகபீர், அந்நாளில் அவர்களை பற்றி மிக ஆழ்ந்து அறிந்திருப்பார். சரியா? இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌம இதில் லகபீர், ஹபீருன் பிஹிம், அதான அது முன்னூ போட்டி பிஹிம் என்று சொல், ஹபீருன் பிஹிம். சரியா? இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌம இதில் லகபீர். அந்த ஹபீர் என்ற சொல் வந்தோடனே அவர் பி வரும், ஹபீருன் பிஹிம், அதான அந்த பிஏ முன்னூ போட்டி பிஹிம் ஹபீர், அவர்களை பற்றி மிகவும் ஆழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறார். ஹபீருன் பிஹிம், இன்ன ரப்பஹும் ஹபீருன் பிஹிம். சரியா? அந்த லேசா விளங்குறதுக்கு அறியினால் இன்ன ரப்பஹும் யௌமைதின் ஹபீருன் பிஹிம்,
அவர்களை பற்றி
மிக ஆழ்ந்து அறிந்தவனாக இருக்கு, நிபுணத்துவமா தெரியும், நல்லா தெரியும். அப்ப இதுதான் இந்த மூணாவது பாதை. அப்ப மூணாவது பாதையில் என்ன இருக்குது பார்த்தால், மூணாவது பாதையில் இருக்கிற உண்மையில இந்த கருத்து இதான் மூணாவது பாதையில் இருக்கு. மஹஷர் வெளி ஒரு சின்ன காட்சி ஒன்று, மஹஷர் ஒரு சின்ன ஒரு காட்சியை மட்டும் சொல்றது, மனுஷன் எழுப்புறது அவ்வளவுதான். உள்ளங்கள்ல சேகரிக்கப்படுறது, சில மாஃபி சுதூர், உள்ளங்கள்ல சேகரிக்கப்படுறது, மனுஷன் எழுப்புறது, இவ்வளவுதான் அதில் இருக்கு. இப்ப நாங்கள் இந்த சூறாவை பார்த்தா இந்த மூணையும் காண்றோம். இந்த மூணு விஷயம் தான் இந்த சூறாவில் இருக்கு. சரியா? ஒரு படையெடுப்பு காட்சியை காட்டி இந்த விஷயத்தை சொல்றது, இந்த ரெண்டு விஷயத்தை படையெடுப்பு காட்சியை காட்டி மனிதன் நன்றி கெட்டவனாக வாழ்றான், அவனே அதற்கு சான்றாக இருக்கிறான். அவனை பார்த்தாலே விளங்கும் நன்றி கெட்டு தான் வாழ்றான்னு சொல்லி. திரும்ப அதோட சேர்த்து சொல்றதுக்கு அவனுக்கு தெரியாதா இப்படி மாசர் வழியில் எலும்பு வேண்டி வரும், கணக்கு கொடுக்க வேண்டி வரும் தெரியாதான்னு சொல்லி முடிச்சிருக்கு. அல்லாவுக்கும் அந்த நாளில் மனுஷனை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கு. இதுதான் இவ்வளவுதான் இந்த சூறா. சரியா? அப்ப மேல முன்னால் இருக்கிற சூறாவை விட இந்த சூறா என்ன வித்தியாசம்? ஒன்று சத்தியம், கருத்துல வித்தியாசம் இல்லையா? ரெண்டாவது மனிதன் சம்பந்தமாக சொன்ன கருத்து. மூணாவது இந்த மஹ்ஷர் வெளி அங்கேயும் சொல்லி இங்கேயும் சொல்லி, ஆனால் அங்கே சொன்னதை விட வேறொரு கருத்து இங்கே சொல்ற, இன்னொரு கருத்து சொல்ற. மஹ்ஷர் வெளி அங்கேயும் இருக்கு. அங்க மஹ்ஷர் வெளியை மட்டும்தான் பெரும்பாலும் சொல்லிருக்கு. அந்த சூறாவே அதுதான், முழு சூறாவும் உலகம் அழிகிறது மஹ்ஷர் வெளி, இந்த முழு சூறாவும். இங்க அந்த மஹ்ஷர் வெளியோட சேர்த்து மனிதன் இப்ப இருக்கிற நிலையை சேர்த்து சொல்றது. அப்படி ஒரு மர்ம வர இருந்தும் மனிதன் இப்படி வாழ்றான்னு சொல்ற. அதுக்கு ஒரு சத்தியத்தை கொண்டு வந்துருக்கு. அது சொல்றதுக்கு ஒரு சத்தியத்தை கொண்டு வந்து அங்க முழுக்க மாஷர் வெளி போன சூறா, இங்க மாஷர் வெளியும் இருக்குது. ஆனா மனிதன் இப்ப இருக்கிற நிலையை சொல்லி மாஷர் வெளியை சொல்லுது. அதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். முதலாவது சத்தியம் என்ன கருத்தை குறிக்கும்?
சத்தியத்துக்கு கருத்துக்கு மட்டும் தொடர்பு.
அதான் சத்தியத்துக்கும் இங்க சொல்ல வார கருத்துக்கும் என்ன தொடர்பு? முதல்ல சத்தியம் எதை குறிக்கும்? என்ன என்ன இருக்கா சத்தியம் பண்ணின எதை குறிக்கும்? இதுக்கு ஒரு கருத்து இருக்குது, இது சம்பந்தமான ஒரு அபிப்பிராயம். இது ஜிஹாதை குறிக்கும் ஒரு அபிப்பிராயம். இது சில தப்சீராசிரியர்களோட அபிப்பிராயம். எதிர்காலத்துல வரப்போற ஜிஹாத் எது குறிக்கும்? இந்த சூறா இறங்கும்போது ஜிஹாத் இல்லே, மக்கி சூறா, மக்காவில் பெரும்பாலும் ஆரம்ப காலங்களில் இறங்கின சூறாக்கள் உண்டு. அப்ப இதுக்கும் ஜிஹாதுக்கும் தொடர்பு இல்லை இந்த சூறாவுக்கும். ஆனா இது ஜிஹாதை குறிக்கும், எதிர்காலத்தில் நடக்க போற ஜிஹாதை குறிக்கும். அப்ப பின்னால வர கருத்துக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? இல்லை சும்மா ஒரு வலிந்த ஒரு தொடர்பு தான் சொல்லலாம், வேற ஒன்றும் சொல்லல. தெளிவான தொடர்பு ஒன்று இல்லை, நல்ல தெளிவான தொடர்பு இல்லைன்னு சொல்லலாம். மனிதர்கள் இப்படி நன்றி கட்டு இந்த செல்வத்தின் மீது பற்று கொண்டு வாழ்ற மனிதர்களை அதன் ஊடாக ஜிஹாதின் ஊடாக இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிற போக்குத்தான் நீ சொல்லுன்னு சொல்லலாம். ஆனால் அது நேரடி பொருள் அல்ல, சும்மா நாங்கள் எடுத்துக்கொள்ற பொருள். ஆனால் இது ஒரு அபிப்பிராயம். ரெண்டாவது அபிப்பிராயம், இந்த இந்த காட்சியின் ஊடாக முழுக்க குதிரையைத்தான் சொல்லிருக்கு, மனிதனை சொல்லவே இல்லை. போராட போற மனிதனை சொல்லலை, குதிரையைத்தான் முழுக்க சொல்றது. சரியா? குதிரைகளுக்கும் நாய்களுக்கும் ஒரு விசேஷமான பண்பொன்று, சரியான எஜமான விசுவாசம் மிருகங்கள்.
மிருகங்கள்லேயே ஆக கூட எஜமான விசுவாசம் உள்ள பிராணிகள் சொல்றேன்னா குதிரையும் நாய். அப்ப குதிரையை அந்த அதுக்கு மாறி ட்ரெயின் பண்ணி விட்டால் எஜமானனை போர்க்களத்திலையும் கூட காப்பாற்று, கவனமாக போராடும், காயங்கள் பட்டா கூட வெளியில எடுத்து ஓடிடும். அப்படி நல்ல எஜமான விசுவாசம் உள்ளதுதான் குதிரை. அது இந்த தண்டை உயிரை பறி கொடுத்து கூட எஜமான காப்பாற்று. அதை காட்டுறதுதான் இந்த கருத்து. அதனாலதான் பின்னால மனுஷன் நன்றி கட்டவன் சொல்றது. குதிரையை மனுஷன் அந்த வளர்த்தா குதிரை கூட மிச்சம் இறக்கமா நன்றி கொண்ட தன்மை இல்லாம மிச்சம் நன்றியோடு இருக்கும். மனிதனுக்கு அது இல்லை. அல்லாஹ்வை பொறுத்தவரை மனுஷன் நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான் என்றதுதான் இங்க சொல்ல வந்த கருத்து. இது ரெண்டாவது அபிப்பிராயம். இதுவும் பொருத்தமோ இல்லையோ, இரண்டாவது கருத்து. மூணாவது கருத்து, அந்த நேரம் அரபு தீபகற்பத்தில் பொதுவாக மக்கா மதீனா சுற்றி இருந்த பிரதேசங்கள் இங்கேயெல்லாம் காணப்பட்ட சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்கு மிரத்தம் சிந்தனையில காணப்பட்டது. ஒரே யுத்தமும் போராட்டமும் குழப்பங்கள் நிறைய இருக்கு. திடீர்னு ஒரு கோத்திரம் இன்னொரு கோத்திரம் போய் அடித்து ஈக்கிரெல்லாம் தூக்கிட்டு ஓடும். இது அவங்களோட